முருகா சரணம். திருஉத்திரகோசமங்கை மங்களநாதார் மங்களநாயகி திருக்கோயில் பற்றி இப்பதிவில் காண்போம். இன்று ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து மணி முதல் நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை வரை குடமுழக்கு விழாவை முன்னிட்டு மரகத நடராஜரை சந்தனக்காப்பு இல்லாமல் தரிசிக்க ஓர் அரிய வாய்ப்பு. வாழ்வில் ஒருமுறையாவது சென்று தரிசிக்க வேண்டிய சிவஸ்தலம் திருஉத்திரகோசமங்கை மங்களநாதர் மங்களநாயகி திருக்கோயில். உலகிலே முதல் முதலில் தோன்றிய கோவில் என போற்றி புகழப்படும் சிவபெருமான் வீற்றிருக்கும் புனித தலங்களில் ஒன்றான உத்திரகோசமங்கை. மதுரை ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் பரமக்குடி, சத்திரக்குடி முதலியவற்றை தாண்டி ராமநாதபுரத்துக்கு பத்து கிலோமீட்டர் முன்பாகவே வலப்புறமாக பிரிந்து செல்லும் தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் சென்று உத்திரகோசமங்கை இருப்பு பாதை சந்தி கதவை ரயில்வே லெவல் கிராசிங் தாண்டி ஏழு கிலோமீட்டர் சென்றால் இத்தலத்தை அடையலாம். சாலை பிரியும் இடத்தில் கோவில் பெயர் பலகை உள்ளது. கோயில் வரை வாகனங்கள் செல்லும். ஆண்டவனின் அடிமுடி எப்படி அறிய முடியாததோ அப்படிதான் இந்த கோவிலின் பெருமையும் சிறப்பும். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, அண்ணாமலையை நினைத்தால் முக்தி என்பார்கள். இங்கே உத்திரகோசமங்கை மண்ணை மிதித்தாலே முக்தி. ஆர் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை யார் அறிவார் இவர் அகலமும் நீளமும், யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை யார் அறிவார் இவர் அகலமும் நீளமும். பேர் அறியாத பெருஞ்சுடர் ஒன்றுதான் அதன் வேர் அறியாமல் விளம்புகின்றேனே. இதுவே உலகிலே முதல் முதலில் தோன்றிய சிவன் கோயில் என நம்பப்படுகிறது. இங்குதான் முதல் முதலில் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்பட்டது. ஆதி காலத்தில், அதுவும் நவ கிரகங்கள் அறியப்படாத காலத்திலிருந்து சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டுமே இங்கு கிரகங்களாக உள்ளது. இதிலிருந்து இந்த ஆலயம் மிக மிக பழமையானது என்பதை அறியலாம். சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வேதாங்க மங்கைகளின் ரகசியங்களை உபதேச செய்த இடம் இதுவாகும். உத்திரன் ருத்திரன் கோசம் மங்கை, மங்கைக்கு உத்திரன் உபதேசம் செய்த இடம் ஆதலால் உத்திரகோசமங்கை என்றானது. இத்தல மூலவர் மங்களநாதர் சுயம்புவாக இலந்தை மரத்தடியில் தோன்றியவர். இங்கு மூன்று மூர்த்திகள் மங்களேஸ்வரர், மங்களேஸ்வரி, ஆடல்வல்லான் மூர்த்தியும் இங்கே நடராசர் மரகத பச்சை தீர்த்தமும் இங்கே பச்சை விருட்சமும் இங்கே பச்சை. என்ன ஒரு ஒற்றுமை பாருங்கள்.
உத்திரகோசமங்கை ஆருத்ரா தரிசனம் மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒன்று. கோவிலின் தொன்மை நம்மை வியக்க வைக்கிறது. மகாபாரத போர் ஆயிரத் அஞ்சாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்தது. கிமு மூவாயிரத்தி நூறு. அப்போதுதான் பிரகிஷ்த மகராசன் காலத்தில் கலிகாலம் பிறந்தது. அந்த காலத்தில் இந்த கோவில் இருந்திருக்கிறது. அதற்கும் முந்தைய இராமாயண காலம் இலங்கேஸ்வரன் ராவணன் இங்கே வந்து வணங்கி சென்றிருக்கிறான். இங்குள்ள மங்களேஸ்வரர் மண்டோதரிக்கு அருளியவர். உலகிலேயே மிக சிறந்த சிவபக்தனை தான் திருமணம் முடிப்பேன் என்று காத்திருந்தாள் மண்டோதரி. இதனால் அவளுக்கு நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் இருந்தது. பின்பு இஸ்தல ஈசனையும் அம்பாளையும் மண்டோதரி வழிபட்டாள். அதன் பிறகே ராவணனை கரம் பிடித்தாள். மேலும் ராவணன் மண்டோதரி திருமணம் இத்தலத்திலே நடைபெற்றது என்று குறிப்பிட என்பது குறிப்பிடத்தக்கது. இங்குள்ள அர்ச்சகர் கூற்று கூற்றுப்படி ராவணுக்கும் மண் மண்டோதரிக்கும் நடந்த திருமணமே மங்களேஸ்வரர் சன்னதியில்தான் நடந்ததாம். மங்களேஸ்வரரே அதை முன்னின்று நடத்தியதாகவும் நம்பப்படுகிறது. ராவணனைப் போலவே சிவபக்தனை பார்க்கவே முடியாது. ராவணனைப் போல சிவபக்தனை பார்க்கவே முடியாது. இந்த ஊர் மங்களேஸ்வரராகிய சிவபெருமான் ராவணன் கையில் பால சிவனாக தவழ்ந்த கதையும் ஒன்று உண்டு. ஆக அவன் காலத்திலும் இந்த கோவில் இருந்திருக்கிறது. வலை வீசி விளையாண்ட படலம் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா என்று கேட்பதை விட ஏ பி நாகராசனின் திருவிளையாடல் சினிமா படம் பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டால் உங்களுக்கு நன்றாக விளங்கும். அதில் வரும் கடைசி கதைதான் இந்த வலை வீசி விளையா விளையாண்ட படலம். அது நிகழ்ந்த இடம் வேறெங்கும் இல்லை, இங்கேதான். இங்கே இப்போது கோவில் வாசல் உள்ள இடத்தில்தான் கடல் இருந்தது. இப்போது அதே கடல் பின்வாங்கி பின்வாங்கி ஏர்வாடி பக்கம் போய்விட்டது. இங்குதான் சிவபெருமான் வலை வாகனனாக உருவெடுத்து வந்து சுறாவை அடக்கினார். அவர் மணந்து கொண்ட மீனவ பெண்தான் மங்களேஸ்வரி. இப்போது நமக்கு அருள்பாலிக்கும் அம்மன். அவளுக்கு இறைவன் ஆனந்த தாண்டவத்தை அறையில் ஆடி காட்டினார். பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசம் செய்தார். உத்திரம் என்பது உபதேசம், கோசம் என்பது ரகசியம், அதாவது பிரணவ மந்திரம். மங்கை மங்கைக்கு உபதேசத்தா உபதேசத்ததால் இந்த இடம் உத்திர கோச மங்கை ஆனது. இதுதான் கோவில் உருவான வரலாறு. திரு உத்திரகோசமங்கை மங்களநாதர் மங்களநாயகி திருக்கோவில் விவரங்கள். இறைவர் திருப்பெயர் மங்களேஸ்வரர் மங்களநாதர். காட்சி கொடுத்த நாதர் பிரலா பிரலாகேஸ்வரர். இறைவியார் திருப்பெயர் மங்களேஸ்வரி மங்களாம்பிகை சுந்தரநாயகி. தலமரம் இலந்தை. தீர்த்தம் அக்னி தீர்த்தம். வழிபட்டோர் மாணிக்க வாசகப் பெருமான், வேதவியாசர், காஜ காகபுஜண்டேஷ ரிஷி, மிருகண்ட முனிவர், வணகாசுரன். கோவில் அமைப்பு: முதல் பிரகாரத்தின் வாயு மூலையில் தனது தேவியுடன் முருகப்பெருமான் நின்ற கோலத்திலும், இரண்டாம் பிரகாரத்தின் வாயு மூலையில் ஆறு திருமுகம் பன்னிரு கைகளுடன் இரு தேவியர் சூழ மயில் மீது அமர்ந்த கோலத்திலும் காட்சி தருகிறார். ஆலயத்தின் முகப்பில் இரு கோபுரங்கள் உள்ளன. வலதுபுறம் உள்ள கோபுரம் ஏழு நிலைகளுடன் எழிலாக தோற்றம் கொண்டுள்ளது. மேலும் பொதுவாக எந்த சிவ ஆலயங்களிலும் பூக்களை சார்த்தி வழிபடும் போது சாபம் பெற்ற ஒரு பூவை மட்டும் ஒதுக்கி விடுவார்கள். அதுதான் தாழம்பூ. நான்முகன் முடி கண்டதாய் பொய் சொன்ன அதே பூ தான் முருகனுக்கு வழிபாடு அற்று போனதுபோல் சிவலிங்கத்தின் மேல் சாத்தப்படும் உரிமையை இழந்த அதே பூ இங்கு மட்டும் தாழம்பூ சாத்தும் வழக்கம் அற்று போகாமல் இன்றும் தொடர்கிறது. பொய் உரைத்தோர்களையும் மங்களேஸ்வரர் மன்னிப்பார் என்பதை காட்ட மட்டுமல்ல, பிரம்மனும் பெருமாளும் அடிமுடி தேடியது எந்த யுகம், அதற்கு முன்பே இந்த கோயில் இருந்திருக்கிறது என அதன் தொன்மையை காட்டவும் தான். இடதுபுறம் உள்ள கோபுரம் மொட்டையாக காணப்படுகிறது. மரகத லிங்கம் வருடம் பூராவும் சந்தனக்காப்பு அபிஷேகம். மரகத நடராஜருக்கு ஆண்டுக்கு ஒரு நாளே. அது மார்கழி மாதம் வரும் மிருகசிஷ நட்சத்திர திருநாளுக்கு அடுத்த நாள் திருவாதிரை புது சந்தனக்காப்பு சாற்றப்படும். நிறைய பேர் இப்படித்தான் ஆருத்ரா தரிசனம் என என கேலண்டரில் பார்த்து நடராசரை சந்தனக்காப்பு கலைந்த திருக்கோலத்தில் காண முடியாமல் போயிற்றே என ஏமாற்றம் அடைகிறார்கள். ஒரு நாள் முன்னே வர வேண்டுமா தெரியா தெரியாது போயிற்றே என ஆதங்கப்பட்டு சொல்வோர்களை நிறையவே பார்த்திருக்கிறேன். கலைந்த திருக்கோலத்தில் காண நீங்கள் வரவேண்டிய நாள் திருவாதிரைக்கு முதல் நாள், திருவாதிரை அல்ல. இப்படி நடராச நடராச பெருமானின் அபிஷேகம் காண இயலாமல் அடுத்த நாள் அறியாமல் வந்து ஏமாறாமல் இருக்கவே இருக்கிறது இங்கு தினம் தினம் மதியம் பன்னெண்டு நாற்பத்தைந்துக்கு நடக்கும் மரகத லிங்க அபிஷேகமும் ஸ்படிக லிங்க அபிஷேகமும். கோவிலின் உள் வாயிலே அபிஷேக பொருட்கள் என்று கேட்டால் தருவார்கள். உங்கள் சார்பில் இனிதே நடக்கும் அபிஷேகம் அருகே அமர்ந்து அருமையாக தரிசிக்கலாம். இதில் மரகத லிங்கம் மரகத நடராசரையும் ஸ்படிகலிங்கம் மங்களேஸ்வரரையும் குறிக்கிறது. இங்கு இரவா நிலை பெற்று அமர்ந்துள்ள மாணிக்க வாசகரே மணிவாசகரே இறைவனுக்கு அன்னாபிஷேகம் செய்ததாக ஐதீகம். அதனால்தான் மணிவாசகரின் ராஜகோல சிலை, மரகதலிங்க அபிஷேகம் செய்யுமிடம், உமாமகேஸ்வர சன்னதி மூன்றும் நேர்கோட்டில் உள்ளன. முப்பத்திரண்டு வகை அபிஷேகங்கள் அதி அமர்க்களமாக நடக்கும். அன்று இரவே புதிய சந்தனம் சாத்தப்பட்டு ஆண்டு முழுக்க ஆடல் வள்ளலான திருமேனியில் அப்பியிருந்த சந்தேன் சந்தனம் களையப்பட்டு பின் அதை பெற பக்தர்களிடம் ஆவலும் போட்டா போட்டியும் அதிகம்.
எங்கும் போலவே இங்கும் போலிகளை கண்டு ஏமாதா ஏமாறாதீர்கள். இந்த சந்தனம் மருத்துவ குணம் கொண்டது, அனைத்து நோய்களையும் தீர்க்க வல்லது என பக்தர்கள் நம்புகின்றார்கள். பொதுவாக ஆலயங்களுக்கு சென்றால் ஒரு நாள் ஒரு முறை சென்று வணங்கிவிட்டு வந்து விடுவோம். ஆனால் ஒரே நாளில் மூன்று வேளையும் சென்று தரிசித்து பலனை அடையும் கோவிலாக உத்திரகோசமங்கை திருத்தலம் உள்ளது. இக்கோயிலின் சிறப்பம்சமாகும். திரு உத்திரகோசமங்கை மங்களநாதர் மங்களநாயகி திருக்கோயில் வழிபாட்டு நேரங்கள். இத்தலத்தில் அதிகாலை ஐந்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரையும், பிற்பகல் நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் சுவாமி தரிசனம் செய்யலாம். தினமும் இத்தலத்தில் ஐந்தரை மணிக்கு உஷித்த காலம், எட்டு மணி காலசாந்தி, பத்து மணிக்கு உச்சி காலம், மாலை ஐந்து மணிக்கு சாயரட்சை, இரவு ஏழு மணிக்கு இரண்டாம் காலம், இரவு எட்டு மணிக்கு அர்த்தஜாம பூஜைகள் நடத்தப்படுகிறது. மங்களநாதருக்கு தினமும் காலை ஆறு மணிக்கு, மதியம் பன்னிரண்டு மணிக்கு, மாலை ஐந்தரை மணிக்கு அபிஷேகம் நடத்தப்படுகிறது. மரகத நடராஜர் உருவான வரலாறு. ராமேஸ்வரம் போகும் வழியில் மண்டபம் என்ற பகுதி உண்டு. அந்த பகுதியில் மரைக்காயர் என்ற மீனவர் வறுமையின் பிடியில் நம்பிக்கையுடன் மங்களேஸ்வரை தினமும் வழிபட்டு வந்தார். பாய்மரப் படகில் சென்று மீன் பிடித்து வந்து வியாபாரம் செய்து வாழ்க்கை நடத்தி வந்தார். ஒரு சமயம் அவர் கடலில் மீன் பிடிக்கும் போது சூறாவளி காற்று அடித்து அவருடைய படகு நிலைகுலைந்து எங்கேயோ அடித்து சென்று விட்டது. அப்படியே வெகு தூரம் போன பிறகு ஒரு பாசி படிந்த பாறையின் மேல் மோதி நின்று விட்டது. பாறை அப்படியே சரிந்து படகில் விழுந்து விட்டது. ரெண்டு சின்ன பாறைகளையும் ஒரு பெரிய பாறையுமாக இருந்துள்ளது. அதுவரை அடித்து கொண்டிருந்த புயலும் மழையும் சற்றே நின்று விட்டது. மரைக்காயர் அதிர்ச்சியிலிருந்து மீண்டதும் மண்டபம் நோக்கி திரும்பி வருவதற்கு பார்த்தால் அந்த இடத்துக்கு இருந்தும் திக்கும் திசையும் தெரியவில்லை. மங்களேஸ்வரரை நினைத்து படகை செலுத்தி மிகவும் கஷ்டப்பட்டு பல நாள் கடலில் திரிந்து அலைந்து ஒரு வழியாக மண்டபம் வந்து சேர்ந்தார். கடலுக்கு போன இவர் திரும்பி வரவில்லை என்று பல நாட்கள் கவலையோடு காத்திருந்த குடும்பத்துக்கு அப்போதுதான் நிம்மதி கிடைத்தது. படகில் சென்று படகில் கொண்டு வந்த பாசி படிந்த கற்களை என்ன என்று தெரியாமல் வீட்டு படிக்கல்லாக போட்டு வைத்தார் மரைக்காயர். அந்த கல் மீது வீட்டுக்குள் போக வர ஆட்கள் நடந்து நடந்து மேலே ஒட்டியிருந்த பாசி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி ஒரு நாள் சூரிய வெளிச்சத்தில் பளபளவென்று மின்னியது. மங்களேஸ்வரர் மறை மரைக்காயரின் வறுமையான காலகட்டத்திலிருந்து விடுபட அளித்த பரிசு என்பதை உணர்ந்து மின்னும் பச்சை பாறையை அரசருக்கு அன்பளிப்பாக தந்தால் வறுமை நீங்கும் என்ற எண்ணத்தால் பாண்டிய மன்னரின் அரண்மனைக்கு சென்றார். நடந்த அனைத்தையும் விவரித்து தன் வீட்டில் ஒரு பெரிய பச்சைக்கல் உள்ளது என்று சொன்னார். அரண்மனை ஆட்கள் வந்து பச்சை பாறையை வீட்டிலிருந்து எடுத்து வந்து அரசரிடம் காட்டினார்கள். கற்களை பற்றி விவரம் உள்ள ஒருவர் பச்சை பாறையை சோதித்து பார்த்தார். சோதித்தவர் ஆச்சரியத்துடன் இதை இது விலை மதிக்க முடியாத அபூர்வ மரகதக்கல், உலகில் எங்கு தேடினாலும் கிடைக்காது என்று சொன்னார். உடனே மன்னரும் மரைக்காயருக்கு பச்சை பாறைக்குரிய பொற்காசுகளை அளித்து வழி அனுப்பினார். இவ்வளவு அருமையான கல்லில் ஒரு நடராஜர் சிலை செதுக்க வேண்டும் என்பது அரசரின் ஆசை. இந்த வேலைக்கு உகந்த சிற்பியை பல இடங்களில் தேடி கடைசியில் இலங்கை அரசன் முதலாம் கயவாகுவின் அரண்மனையில் சிற்பியாக இருக்கும் சிவபக்தர் ரத்தின சபாபதியை பற்றிய விவரம் கிடைத்தது. அவரை அனுப்பி அனுப்பி வைக்கும்படி பாண்டியனுக்கு ஓலை அனுப்பினார். சிற்பியும் வந்து சேர்ந்தார். அவ்வளவு பெரிய மரகத அவ்வளவு பெரிய மரகதக்கல்லை பார்த்தவுடன் மயங்கியே விழுந்து விட்டார். என்னால் மரகத நடராஜர் வடிக்க இயலாது மன்னா என்று கூறிவிட்டு இலங்கைக்கு சென்றார். மன்னன் மன வருத்தத்துடன் திரு உத்திரகோசமங்கை மங்களேஸ்வரர் சன்னதி முன் நின்று பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். அப்போதுதான் மரகத நடராஜர் வடித்து தருகிறேன் மன்னா என குரல் கேட்டது. நான் மரகத நடராஜரை வடித்து தருகிறேன் மன்னா என குரல் கேட்டது. குரல் வந்த திசை நோக்கி மன்னர் மற்றும் பிரஜைகள் அனைவரும் திரும்பியதும் ஆச்சரியத்துடன் ஒரு மாமனிதரை கண்டனர். அவர் வேறு யாரும் இல்லை, சித்தர் சண்முக வடிவேலர்தான். மன்னனின் கவலையும் நீங்கியது. மரகத நடராஜரை வடிக்கும் முழு பொறுப்பையும் சித்தர் சண்முக வடிவேலரிடம் ஒப்படைத்தார். அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்தார். அந்த பெரிய மரகத பாறையில் அஞ்சரை அடி உயர நடராஜரை ஒன்றரை அடி பீடத்துடன் ராஜ கோலத்தில் மிகவும் நுணுக்கமாக நடராஜர் திருக்கரங்களில் உள்ள நரம்பு தெரியும் அளவுக்கு பால் அபிஷேகத்தின் போது காணலாம் வடித்தார் சித்தர் சண்முக வடிவேலர். பின்னர் மன்னரை அழைத்து முதலில் மூர்த்தியை மரகத நடராஜரை நிறுவி பின்னர் ஆலயம் அமைக்கும்படி அறிவுரை கூறினார். இதனால் மன்னர்கள், முகலாயர்கள், அந்நியர்கள் என பல படையெடுப்புகளை தாண்டி இன்று மரகத நடராஜர் கம்பீரமாக புன்னகை தவழும் முகத்துடன் திருநடனம் புரிகிறார். இன்றைய இதன் மதிப்பு பல லட்ச கோடிகளை தாண்டும். இதன் விலையை குறிப்பிடுவதற்காக கூறவில்லை. இறைவனின் அருளையும் உண்மையான பக்தன் மீது கொண்ட கருணையையும் உணருங்கள். பிறருக்கு நீங்கள் உதவி செய்கிறீர்களோ இல்லையோ, எவர் குடியும் கெட மட்டும் நீங்கள் ஒருபோதும் காரணமாக இருக்காதீர்கள். பிறருக்கு தீங்கிழைக்காத அனைவருக்கும் ஈசன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். திரு உத்திரகோசமங்கை மங்களநாதர் மங்களநாயகி திருக்கோயில். இத்தலத்துக்கு எப்படி செல்வது? உத்திரகோசமங்கை செல்லும் வழி: மதுரை ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் பரமக்குடி, சத்திரக்குடி முதலியவற்றை தாண்டி ராமநாதபுரத்துக்கு பத்து கிலோமீட்டர் முன்பாகவே வலப்புறமாக பிரிந்து செல்லும் தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் சென்று உத்திரகோசமங்கை இருப்புப்பாதை ரயில்வே லெவல் கிராசிங் தாண்டி ஏழு கிலோமீட்டர் சென்றால் இத்தலத்தை அடையலாம். இடத்தில் கோவில் பெயர் பலகை உள்ளது. கோயில் வரை வாகனங்கள் செல்லும். ஓம் நம சிவாய. நன்றி.